வணக்கம். முனைவர் சே. நாகஜோதி, இணை பேராசிரியர், தமிழ் உயராய்வு மையம், வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். இன்று நாம் பார்க்க போகிற பாடம் சங்க இலக்கியத்தில் ஒன்றாகிய பரிபாடலில் 14ஆம் பாடலை பாடிய கேசவனாரின் பாடல் சிறப்பை பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை வாழ்த்தி வணங்க வேண்டும் என்று நினைத்த கேசவனார் ஒரு அக கருத்துக்கள் மூலமாக இந்த பாடலை எழுதியுள்ளார். தலைவன் பொருளீட்டச் சென்று கார்காலத்திற்குள் திரும்பி வருவதாக கூறி செல்வான். திருப்பரங்குன்றத்திலே மிகச் சிறப்பாக இயற்கை அவ்வளவு அழகாக வெளிப்படுகிறது. தலைவி பார்க்கிறாள், பூக்களெல்லாம் பூத்துவிட்டன, தலைவன் இன்னும் வரவில்லையே என்று ஏங்குகிறாள். அப்போது தோழியானவள் தலைவியினுடைய துன்பத்தை நீக்கும் பொருட்டு திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய சிறப்பையெல்லாம் சொல்லி அவனிடம் அருள் வேண்டி, தலைவன் விரைவாக வருவான், நீ அஞ்சாதே என்று ஆற்றுவிக்கின்றாள். இத்தகைய பொருள் அமைவில் அமைந்த பாடல் கருத்துக்களை நாம் பார்க்க போகிறோம். கார்காலம் என்றாலே நன்கு மழை பொழிந்து பூக்களெல்லாம் பூத்து மிக அற்புதமாக காணப்படும். திருப்பரங்குன்றத்தின் மலைப்பகுதியிலே நன்கு மழை பொழிந்தது. மழை பொழிந்ததன் காரணமாக சுனைகளெல்லாம் நிரம்பின. சுனையில் பூக்கக்கூடிய நீர் பூக்களெல்லாம் மிக அற்புதமாக பூத்து குலுங்குகின்றன. அப்படிப்பட்ட பூக்களிலே தேனை நுகர்வதற்காக வண்டு கூட்டங்களெல்லாம் ரீங்காரம் விட்டுக்கொண்டே வந்து அந்த பூக்களினுடைய தேனை நுகர்கின்றது. அப்போது அந்த பூக்களில் இருக்கக்கூடிய தேனை நுகர்கின்ற வண்டுகளின் ரீங்கார ஒலியை கேட்ட திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனின் சிறப்பை பாடி துதிக்கக்கூடிய மகளிர்களெல்லாம் ஆடுகின்றார்கள். அவர்களுடைய தோள் மூங்கில் போன்று மிகச் சிறப்பான வலிமை உடையதாக காணப்படுகின்றது. இந்த இயற்கை வளத்தை பார்த்த மயில் கூட்டங்களெல்லாம் அகவுகின்றன. இந்த மயில் அகவுகிறதை புலவர் கேசவனார் எப்படி மிகச் சிறப்பாக சொல்லுகின்றார் என்றால், தலைவன் பொருளீட்டச் சென்றிருக்கின்றான், தலைவி வருந்துகிறாள், பொருளீட்டச் சென்ற தலைவனே மிக விரைவாக வாருங்கள் என்று சொல்லி அகவுவதாக புலவர் மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட அந்த சூழலில் தலைவன் காலத்தை நீட்டிக்க கூடாது என்று மயிலுமே நினைப்பதாக இந்த பாடலில் நமக்கு மிகச்சிறப்பாக உணர்கின்றோம்.
அடுத்ததாக அந்த மழை பொழிந்ததன் காரணமாக கொன்றை பூக்கள் பூத்திருக்கிறது. அந்த கொன்றை பூக்கள் பொன் மலராக, பொன் நிறம் எப்படி இருக்குமோ அது போல காணப்படுகிறது. பொன் போன்ற அந்த கொன்றை பூக்கள் பாறைகளில் உதிர்ந்து கிடக்கின்றன, மாலைகள் போன்று தொங்குகின்றன அந்த மரத்திலிருந்து. இப்படிப்பட்ட அந்த பூக்கள் வேங்கை பூக்கள். இந்த வேங்கை பூக்களும் பார்த்தோம் என்றால் புலியினுடைய தோல் போல காட்சி தருகிறது. இந்த புலியினுடைய தோல் போல் காட்சி தரக்கூடிய வேங்கை பூக்களை அந்த திருப்பரங்குன்ற மலையில் வாழக்கூடிய பெண்கள் தன்னுடைய குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறாங்க. அப்போது அந்த குழந்தையை சாப்பிடாம அடம் பிடிக்குது. அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளை பார்த்து அந்த வேங்கை பூக்கள் புலி போல காட்சி தருது. அந்த பெண்கள் தாய்மாரெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பார் புலி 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 அப்படின்னு சொல்லி அச்சுறுத்தி தன்னுடைய குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுவதாக புலவர் கேசவனார் இந்த மலையினுடைய அந்த இயற்கை வளத்தை ரொம்ப அற்புதமாக புலப்படுத்தி இருக்கின்றார். இப்படிப்பட்ட இயற்கை வளம் சூழ்ந்த திருப்பரங்குன்றத்திலே முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றார். தோழியர் முருகப்பெருமானுடைய புகழை பாடுவதாக கேசவனார் அந்த பாடலை அமைத்திருக்கிறார். அந்த தோழி எப்படியெல்லாம் முருகப்பெருமானை வாழ்த்துகின்றாள் என்றால், சூரபத்மனை வென்ற மிகச்சிறப்பான முருகப்பெருமானே, உன்னுடைய மிகச்சிறப்பான வெற்றி அனைவரையும் பாராட்டக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட முருகப்பெருமான் 12 கைகளை உடையவர், அறத்தின் நாயகன். உன்னை எல்லோரும் வாழ்த்துவார்கள். அப்படி வாழ்த்துகின்ற அந்த வாழ்த்தொலியை விரும்பி கேட்கக்கூடியவனே, உன்னை புகழ்ந்து சொல்லக்கூடிய வாழ்த்தக்கூடிய மகளிர்களெல்லாம் நறுமணமான புகையை விட்டு வாழ்த்துவார்கள். அப்படிப்பட்ட புகையை விரும்பக்கூடிய முருகப்பெருமானே, உன்னை நாங்கள் புகழ்ந்து பாடுகின்றோம். நீ இந்திரனுடைய மிகச்சிறப்பான அச்சத்திற்குரியவன். முருகப்பெருமான் பிறந்தபோது இந்திரன் அச்சப்பட்டானாம். ஏனென்றால் நம்மையெல்லாம் வெல்வதற்கு பிறந்திருக்கின்றான் என்று இந்திரனை மிகச்சிறப்பாக கேசவனார் சொல்கின்றார். இப்படிப்பட்ட சிறப்புடைய முருகப்பெருமானே, உன்னை நாங்கள் விரும்பி பாடுகின்றோம், உன்னை வழிபடுகின்றோம் என்று தோழி கூறுவதாக கேசவனார் அமைத்திருக்கின்றார். இங்கு கேசவனாருடைய பக்தி சிறப்பை ரொம்ப நம்ம நுட்பமாக பார்க்கணும். என்னன்னா, கேசவனார் தான் இந்த பிறப்பில் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய பல பிறப்புகளிலும் நாங்கள் உன்னை வழிபட வேண்டும், அப்படி வழிபடக்கூடிய நாள் மீண்டும் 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 எங்களுக்கு அமைய வேண்டும் என்று கேசவனார் விரும்பி முருகப்பெருமானை வாழ்த்துவதாக அகச்சுவை நிறைந்த பாடலாக இந்த பாடலை பாடியிருக்கிறார். இப்படிப்பட்ட சிறப்பை உடையது பரிபாடலில் அமைந்த 14ஆம் பாடல். அடுத்த வகுப்பில் நாம் மற்றொரு பாடலுடன் சந்திப்போம். நன்றி.